அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருந்துச்சு. aswesuma மே மாத கொடுப்பனவுகளை வந்து நாளைய தினம் உங்களுடைய வங்கிகள்ல வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்துச்சு. அதே சமயத்துல இன்றைய தினம் இப்போ ஒரு சில வங்கிகள்ல வந்து பலர் வந்து கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொண்டாங்க. இதற்கான காரணம் என்ன, நாளைய தினம் உறுதியாகவே வந்து இந்த கொடுப்பனவுகளை வந்து உங்களுடைய வங்கிகள்ல பெற்றுக்கொள்ள முடியுமா, இப்படிங்கிற பல்வேறு விதமான தகவல்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் வழங்க போறேன். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில விடயங்களை நான் சுட்டி காட்ட வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு இருக்கிறேன். குறிப்பாக வந்து என்னுடைய யூடியூப் சேனல் அப்படிங்கிறது வந்து எதனை அடிப்படையாக கொண்டு இயங்குதுன்னா, கிட்டத்தட்ட நான் ஊடகத்துறையிலிருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு அந்த ஊடகத்துறையில இருக்கிற ஆர்வம், அதனுடைய அனுபவம் இதெல்லாம் கொண்டுதான் வந்து தொடர்ந்தும் இந்த ஊடகத்துறையில இன்னும் ஒரு வகிப்பாகமாக வந்து நம்மளுடைய திறமை, நம்மளுடைய அந்த சேவையை வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு முறையில வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து நான் ஆரம்பிச்சேன். கிட்டத்தட்ட என்னுடைய யூடியூப் சேனல் அப்படிங்கிறது வந்து aswesuma தொடர்பான காணொலிகளை பதிவு செய்யற நோக்கத்தோட வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேனல் இல்லை. கிட்டத்தட்ட என்னுடைய யூடியூப் சேனல் வந்து 2023ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இலங்கையில நடக்கக்கூடியது, வெளிநாட்டுல நடக்கக்கூடியது, இன்னும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல நல்ல விடயங்களை மக்களோட பகிர்ந்து கொள்றது மட்டும்தான் என்னுடைய ஒரே நோக்கமா இருக்குது. குறிப்பாக அதன் பிறகு இந்த aswesuma தொடர்பான காணொலிகளை நான் பதிவு செய்வதற்கான மிக முக்கியமான நோக்கம், இதற்கு முன்னைய பல காணொலிகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். aswesuma தொடர்பான தகவல்களை பகிர்வதற்கான ஒரே நோக்கம் வந்து இலங்கையை பொறுத்தளவுல இலங்கையில சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை இனத்தவர்களாக இருக்கிற ஒரே நோக்கத்தினால வந்து இலங்கையில அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு வழங்கப்படுகின்ற பல்வேறு விதமான சலுகை திட்டங்கள், பல்வேறு விதமான கொடுப்பனவுகள், இன்னும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு விதமான திட்டங்கள் வந்து அதிக அளவுல சிங்கள மொழியில இருக்கிறனால வந்து சிங்கள ஊடகங்கள் மூலமாக சிங்கள மொழி சேர்ந்த சகோதரர்கள் வந்து அதிக அளவுல பயன்பெறாங்க. அதே சமயத்துல தமிழ் மொழியில இப்படியான தகவல்களை வழங்குறது வந்து மிகவும் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே வந்து இதனை தேடி பார்த்து நான் இலங்கையில நடக்கக்கூடியது, உள்நாட்டில் நடக்கக்கூடியது சுவாரஸ்யமான பல்வேறு விதமான காணொலிகளை பதிவு செய்து கொண்டிருந்த நான் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து மக்களுக்கு, நம்மளுடைய தமிழ் மக்களுக்கும் வந்து அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சேவைகள் வந்து கொடுப்பனவுகள் சரியான முறையில போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் வந்து இந்த aswesuma தொடர்பாகவோ அல்லது அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய கொடுப்பனவுகள் தொடர்பான செய்திகளை வந்து நான் பதிவு செய்ய ஆரம்பிச்சேன். இந்த விடயத்தை இப்போ சுட்டி காட்டுறதுக்கான ஒரே நோக்கம் வந்து கடந்த நாட்கள்ல வந்து இந்த மே மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு வந்து வழங்குவதில் வந்து தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக வந்து கடந்த நாட்கள்ல நான் பதிவு செய்யப்பட்ட பல காணொலிகள்ல பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. நீங்க வழங்கக்கூடிய தகவல்கள் வந்து பொய்யான தகவலா இருக்குது, எங்களுக்கு வந்து aswesuma கொடுப்பனவு இன்னும் கிடைக்கல, இப்படிங்கிற பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான காணொலிகளை நான் பதிவு செய்ய ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்னுடைய சப்ஸ்கிரைபர், குறிப்பாக என்னை பின்தொடர்ந்து வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து இப்போ 20,000ஐயும் தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வகையில மக்களுக்கு நான் உண்மையான பயன் தரக்கூடிய தகவல்களை வழங்குறேன் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் வந்து இவர்கள் வந்து என்ன பின்தொடர்ந்து வராங்க. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் கடந்த நாட்கள்ல இப்படி பதிவு செய்யப்பட்ட கருத்துக்கள் வந்து உண்மையிலேயுமே இனிமே aswesuma தொடர்பான காணொலிகளை பதிவு செய்யாம விட்டுருவோம் அப்படிங்கிற நிலைக்கு வந்து நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லலாம். எனவே aswesuma தொடர்பான காணொலிகளை போட்டு தான் நான் வந்து சம்பாதிக்கணும், என்னுடைய சப்ஸ்கிரைபரை அதிகரிச்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் ஒருபோதும் எனக்கு இருந்ததும் இல்லை. அந்த நோக்கத்தோட நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கவும் இல்லை அப்படிங்கிறத மட்டும் இந்த நேரத்துல நான் பதிவு செய்து கொள்றேன். காரணம், இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தாமதமானதன் காரணமாக வந்து பலர் வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து சொல்றீங்க. அதுலயும் வந்து நல்ல உள்ளம் கொண்டவர்கள் வந்து தம்பி நீங்க போடக்கூடிய பல தகவல்கள் வந்து இப்ப உண்மையான தகவல்களா இருக்கிறது, அதன் மூலம் நாங்க பயன்பெற்றுக் கொள்றோம் இப்படிங்கிற கருத்துக்களையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எது எப்படியாக இருந்தாலும் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சேவை செய்யணும், எப்படியாவது உண்மையான தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் வந்து நான் இந்த காணொலிகளை பதிவு செய்யறேன். எனவே இப்படியான கருத்துக்களை வந்து ஒருபோதுமே நான் வந்து பார்த்து ஃபெடப்பாகி போறதுக்கும் சான்ஸ் இல்லை. அதே சமயத்துல இந்த விடயத்தை நான் சுட்டிக்காட்டுறதுக்கான ஒரே நோக்கம் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நான் சொல்லக்கூடிய தகவல்கள் மூலமாக வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருந்தா மட்டும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உடனே நீங்க என்னுடைய யூடியூப் சேனல்ல போடக்கூடிய காணொலிகளை பார்க்க வேணா, உங்களுக்கு உண்மையான தகவல்களை வழங்கக்கூடிய நபர்களுடைய காணொலிகளையும் அது தொடர்பான செய்திகளையும் நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விடயத்தை சொல்றதோட வந்து aswesuma மே மாத கொடுப்பனவுகள் வந்து தாமதமாவதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த முதலாவது கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து இப்போ கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வர்களுடைய எண்ணிக்கை வந்து 15 லட்சத்துக்கும் அதிகமான அவர்கள் வந்து கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அதுல சரியான முறையில வந்து 2023 ஜூலை மாதத்திலிருந்து கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அதுலயும் ஒரு சிலர்களுடைய கொடுப்பனவுகள் வந்து பெண்டிங்ல இருக்கிறனால அவர்களுடைய கொடுப்பனவுகளும் சரியான முறையில் அவர்களுக்கு போயிட்டு சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அரசாங்கம் கடந்த மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் மாதத்தினுடைய முதலாவது வாரத்துக்குள்ளேயே இந்த கொடுப்பனவுகளை வந்து கொடுத்துருவாங்க, 10ஆம் தேதிக்குள்ளேயே கொடுத்துருவாங்க. ஆனா இந்த மாதம் வந்து இப்படியான செயற்திட்டங்கள் காரணமாக வந்து இப்போ இன்றைய தினம் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த செயற்திட்டம் வந்து இப்போ நீண்டிருக்குன்னு சொல்லலாம். எனவே நேற்றைய தினம் நான் பதிவு செய்த காணொலியில் நான் சுட்டிக்காட்டியிருந்தேன், மே மாதத்திற்கான கொடுப்பனவு உங்களுடைய வங்கிகள்ல வைப்பிலிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வைப்பிலிடப்பட்ட பிறகு 21ஆம் தேதிக்கு பின்னர் உங்களுடைய வங்கிகள்ல இருந்து கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கின்ற நபர்களிடம் நான் விசாரிச்சேன். எங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு கொடுப்பனவு வந்துருச்சு. இன்றைய தினம் ஒரு சில கொடுப்பனவாளர்கள் வந்து வங்கியிலிருந்து கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நாளைய தினம் 22ஆம் தேதி aswesuma கொடுப்பனவை வந்து வழமை போலவே உங்களுடைய வங்கி கணக்குகளை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்து இப்போ நான் என்னால வந்து சொல்லக்கூடியதாக இருக்குது. எனவே நாளைய தினம் வந்து நீங்க aswesuma கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த செய்தி தொடர்பாக வந்து aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து மற்றவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டுமா இருந்தால் என்னுடைய காணொலிகள்ல இன்னும் சில இடங்கள்ல ஷேர் பண்ணி விடுங்க.
aswesuma தொடர்பான தகவல்களை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு உடனடியாக இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணி அவர்களுக்கும் உதவக்கூடிய வகையில பயன்பெறக்கூடிய வகையில உங்கள் காணொலிகளை ஷேர் செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.